அவர் தன்னுடைய பழுத்த அனுபவங்களை சாராக பிரிந்த வாசல்களுக்கு தந்திருக்கார் அவற்றில் அவையும் அடங்கும் ஆறு முக்கிய பேரப்பேச்சுகள் பாணியில் எதை எங்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிந்து கொள்வது எப்படி பேரப்பேச்சில் பிறருடைய உணர்ச்சிகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது எப்படி பேரப்பேச்சு ஒப்பந்தங்களில் உங்களுடைய உடன்பாடு உள்ள மற்றும் உடன்பாடு இல்லாத விஷயங்களை தெளிவு பெறுவது எப்படி பேரப்பேச்சில் இருதரப்பு வெற்றி கனியை சுவைக்கும்படி செய்வது எப்படி பேர இருந்து எப்போது லாபகரமாக வெளியேற வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் இப்படி பேர பேச்சு அளவுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தி தரக்கூடிய வேறு ஒருத்திறன் இருக்க முடியுமா என்பதை சந்தேகம்தான் இந்த நெகோசியேஷன் ஸ்கில் பேர பேச்சுன்ற புத்தகத்தை வந்து தமிழில் பி எஸ் வி குமார் சௌரிங்கிறனால எழுதியிருக்கிறாங்க ஸோ அதனோடய புக்கை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் வாங்கி படிச்சு பாருங்கள் வேறு என்னென்ன விஷயங்கள் இதுபோல் என்னென்ன மாதிரி புக்ஸோட ரிவ்யூஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றது மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும் நாமளும் ரெக்கமெண்ட் பண்ணலாம் நன்றி வணக்கம்